செய்த ஆய்வில் வந்தோன்னா, அதாவது ஏறக்குறைய வந்தோன்னா 40% வந்தோன்னா புரிஞ்சுக்கோங்க, அவங்க வந்து விதவைகளாக இருக்காங்க. அவங்க வந்து அதனால வந்து இது வந்து தமிழகத்தில் வந்து ஓரளவுக்கு அதிகமாகவே இருக்குது அப்படிங்கிறது தான் அந்த புள்ளிவிவரம் வந்தோன்னா சொல்லுது. அது மட்டுமே இல்லை, இங்கே வந்து அதாவது நான் என்ன சொல்கிறேன், உண்மைதான். இப்போ நீங்கள் வந்து அதாவது கல் சாராயம் அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. அதே மாதிரி இப்போ புகைத்தல் அப்படிங்கிறதே கூட நான் சமீபத்தில் பார்த்தேன், நாமக்கல்லில் வந்து 5ல் ஒரு ஸ்டூடெண்ட் வந்தோன்னா புகைத்தல் படிக்கிறது பழக்கத்திற்கு அடிமைப்பட்டுள்ளார் அப்படிங்கிற புள்ளிவிவரத்தை நான் பார்த்தேன் நான். அப்போ நீங்கள் ஏதாவது இங்கே வந்து என்ன ஒன்றுன்னா, அதான் லைஃப் ஸ்டைல் டிசீசஸ்ன்னு சொல்லக்கூடிய வந்தோன்னா இந்த ஏன்னா இந்த புகைத்தல் ப்ளஸ் சாராயம் இது ரெண்டுமே வந்துன்னா நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். இல்லை இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் சொல்ல மாட்டேன், இந்த சாராயம் வந்துன்னா it's a class 1 carcinogen அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அதாவது அகில உலக அளவில் ஒரு புற்றுநோய் மையம் இருக்குது, இன்டர்நேஷ்னல் ஏஜென்சி ஆன் கேன்சர் ரிசர்ச்னு இருக்குது, பாரிஸில் இருக்குது. என்ன அது உலக சுகாதார மையத்தின் ஒரு என்ன சொல்கிறது ஒரு அங்கம் தான் அது. என்ன அவங்க வந்து என்ன சொல்கிறாங்க, இட்ஸ் அதாவது ethyl alcohol it's a type 1 carcinogen அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அப்படி தான் நீங்கள் பாட்டிலில் வைக்கிறீங்களா? அப்படி வார்ன் பண்ணணும்னு இருக்குது. நீங்கள் வந்து எந்த குடி இதுலையும் வந்து என்ன, அதாவது நீங்கள் வந்து என்ன, அதாவது இது வந்து டைப் 1 கார்சினோஜன் புற்றுநோய் ஏற்படுத்துறது அப்படிங்கிறது வந்து அவங்க போடுறதில்ல. அதாவது குடியை கெடுக்க முடியும்னு போடுறாங்களே ஒழிய, அதாவது சிகரெட் ஸ்மோக்கிங்கில் கூட சில சமயம் வந்து இது ஆபத்தானது அப்படின்னு போடுறாங்க, சில சமயம் புற்றுநோய் உருவாக்கலாம்னு போடுறாங்க வந்து. ஆனால் நீங்கள் சொல்லக்கூடிய ஆல்கஹால் அப்படிங்கிறது வந்துன்னா it's a carcinogen அப்படிங்கிறது வந்து புற்றுநோய் ஏற்படுத்தும், அதாவது சந்தேகத்துக்கு இடம் இல்லாமல் புற்றுநோய் ஏற்படுத்தும் கிளாஸ் 1 டைப் 1 கார்சினோஜன் சொல்லுவாங்க அவங்க. அது அப்படின்னு இருக்குது. எத்தில் ஆல்கஹால் is carcinogen, அதாவது புற்றுநோய் ஏற்படுத்தும் தன்மை கொண்டது. ஆனால் இப்போ அந்த மாதிரியான நம்ம அதை குடிக்கிறவங்களுக்கு மத்தியில் வந்துன்னா அந்த மாதிரி விளம்பரப்படுத்தணும் அப்படின்னு இருக்குது, லேபிள் போடணும்னு இருக்குது. அப்படி இல்லையே. இப்போ எந்த எத்தில் ஆனால் நீங்கள் பார்க்கணும்ல, தமிழகத்தில் வந்து பார்த்திங்கன்னா அதாவது அது ஏகப்பட்ட வளர்ச்சி. அது முதல்ல 45,000 கோடி இருந்தது, இப்போ வந்து இன்னும் ஏறக்குறைய 49,000 கோடி பக்கத்தில் வந்தோன்னா ஒரு ஆண்டுக்கு வந்தோன்னா டாஸ்மாக் நிறுவனத்தின் வருமானம் வந்துன்னா ஏறக்குறைய 49,000 கோடி வரைக்கும் அந்த மாதிரி போயிடுது. ஏறக்குறைய 45,000 பக்கத்தில் இருந்தது இப்போ வந்து 49,000 கோடி வரைக்கும் போகுது. அது அப்போ வருமானம் அதிகமாக இருக்கிறதுனால வந்தோன்னா அவங்க என்ன பார்க்குறாங்க, அதாவது அரசுக்கு அது தேவையை.